வந்தாச்சு அப்டேட். எஸ், விஜய் வீட்டிலேருந்து ஷூட்டிங். I think வந்து தாத்தா சைட்லேருந்து இன்றைக்கி அப்டேட் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்ச நாளாக நம்ம மிஸ் பண்ணோம். நம்ம சுவாமி தாத்தா காம்பினேஷனில் பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, இன்றைக்கி நம்மளுடைய சித்தப்பா அவர் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு இப்போ தான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி. ஸோ விஜய் வந்து ஒரு எல்லோ கலர் டிஷர்ட்டில் ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. இந்த கொடைக்கானலில் என்ன அக்கப்போர் முடிஞ்சிச்சோ அதுக்கப்புறம் ஹாப்பியாகி தான் வந்தாங்களா என்ன ஒன்றும் புரியாமல் இருக்கிற தருணத்தில் விஜயோட வீட்டில் நார்மலாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரியான அப்டேட் ஹாப்பி தான். அதே மாதிரியே ஏன்னா உண்மையுமே சொல்லணுன்னா கொஞ்ச நாள் நம்ம மிஸ் பண்ணோம். தாத்தா பேரன் இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா அந்த லொக்கேஷன் வந்து மோஸ்ட்லி அப்டேட் கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி சித்தப்பா கொடுத்துட்டாங்க, நாளைக்கு கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் தாத்தாவும் இந்த மாதம் அப்டேட் கொடுக்கல, அவர்கிட்ட நம்ம சொல்லி வச்சிடலாம், ஓகேவா? ஸோ சின்ன அன்பு வேண்டுகோள் அப்படிங்கிறது தான். ஸோ விஜயோட ஒரு அழகான அப்டேட்டு. ஸோ பாப்போம் என்ன மாதிரியான கதை வருது அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த கொடைக்கானலில் என்ன முடிஞ்சிருக்குங்கிறத தொடர்ந்து தான் அடுத்த கதை பற்றி நம்ம யோசிக்க முடியும். ஏன்னா அங்கேயே அதுக்கு ஒரு புள்ளி வச்சுட்டு வராங்களா இல்லை கமா கொடுத்துட்டு வராங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஏதாச்சும் கோர்ட்டு கேஸு நீங்கள் போய் பார்த்துங்க அப்படின்ட்டாங்கன்னா இது வேறு மாதிரி ஒரு கதையாக வந்துடும். இல்லை அங்கேயே பசுவோட பின்னணி அப்படிங்கிறத ஏதாச்சும் கண்டுபிடிச்சி முடிச்சிட்டாங்கன்னா ஹாப்பியாக ஒரு ட்ரிப்பு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், வாங்க ஒரு வெளியில் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடத்த கரையம் பண்ணிவிட்டு, அதாவது பேரில் எழுதி வச்சு காவேரி பேரில் எழுதிட்டு ஹாப்பியாக வருவாங்க. ஸோ என்ன மாதிரி நகர்வுகள் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டெடியோன் விஜய் ரொம்பவே ஹேண்ட்ஸமாக இருக்கார் இல்லையா? அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்மைல் நல்லாயிருக்கு. ஹாப்பி.